நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஆண்டவன் அடிக்கடி என்னையே சோதிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ற கவலை நம்மள பல பேர்த்துக்கு உண்டு. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் இருந்தாராம். ஆண்டவன் அவருக்கு அடிக்கடி வந்து தரிசனம் கொடுக்கறது வழக்கமாக இருந்துச்சு. சும்மா வந்து தரிசனம் கொடுக்கறது மட்டும் இல்லை, கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அவரு கூட பேசிக்கிட்டு இருந்துட்டு போகிறதும் வழக்கமாக. ஒரு நாள் இவரை தேடிக்கிட்டு ஒரு ஏழை பக்தன் வந்தாராம். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவர். இவர் வந்து அந்த பெரியவரை பார்த்து, ஏங்க நீங்கள் தான் அடிக்கடி ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்களே, எனக்காக ஒரு விஷயம் அவர்கிட்ட கேட்டு சொல்லக்கூடாதா அப்படிங்கிறார். என்ன கேட்கணும் சொல்லுங்கள், கேட்டு சொல்கிறோம் அப்படிங்கிறார் அவர். அவர் ஏன் எனக்கு பார்த்து கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு கேட்டு சொல்லுங்கள். இவ்வளவுக்கும் நான் தினமும் அவரை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன், பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இருக்கிற கஷ்டம் போதாதுன்னு நேத்திக்கு கூட என்னோட சின்ன குடிசையும் இடிஞ்சு விழுந்துட்டுது. இப்போ தங்கறதுக்கு கூட இடம் இல்லாமல் தவிக்கிறேன். நான் என்ன தப்பு பண்ணினேன்னு ஆண்டவங்கிட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். சரி, கடவுள் வரட்டும், நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அந்த பெரியவர். கொஞ்ச நாள் கழித்து ஒரு நாள் பகவான் நேரில் வராரு அந்த பெரியவரை பார்ப்பதற்காக. உடனே இவர் அந்த ஏழை பக்தர் சொன்ன விஷயத்தை பற்றி ஆண்டவங்கிட்ட கேட்டார். இதுக்கு நான் பதில் சொல்கிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு அந்த பெரியவர்கிட்ட. என்ன செய்யணும் அப்படிங்கிறார் இவர். ஒரு செங்கல் வேணும் அப்படிங்கிறார் கடவுள். உடனே அந்த பெரியவர் புறப்பட்டு பக்கத்து டவுனுக்கு போனார். அங்கே பார்த்தா எல்லாம் பெரிய பெரிய கட்டடமாக இருக்குது. அதிலிருந்து ஒரு செங்கல்ல கூட எடுக்க இவருக்கு மனசு வரல. இவர் இப்படி பார்த்துக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்காரு. அங்கே பாதி இடிஞ்சு போன ஒரு வீடு, மீதியும் எப்போ இடிஞ்சு விழும் அப்படின்னு தெரியாத மாதிரி ஒரு வீடு இருக்குது. இவர் போய் அதிலிருந்து ஒரு செங்கல்லை பிடிச்சி இழுக்கிறார். இவர் இழுத்த வேகத்தில் மீதி இருந்த கட்டடமும் பொல பொலன்னு கீழே கொட்டி எல்லாமே சரிஞ்சு போயிடுது. இவர் அதை பற்றி கவலைப்படாமல் அந்த ஒரு செங்கல்லை மட்டும் எடுத்துக்கிட்டு வந்து கடவுள்கிட்ட கொடுக்குறார். இந்த கல்லை எங்கே எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் கேட்குறார். இவரும் விவரம் சொன்னார், ஒரு பழைய வீட்டிலேருந்து எடுத்துக்கிட்டு வந்தேன்னு. ஏன் அங்கிருந்த பெரிய கட்டடங்கள்லேருந்து நீங்கள் ஒன்று கூட எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதெல்லாம் நல்ல கட்டடமாக இருந்தது, அதில் எடுத்தால் அதோட அழகை கெட்டுடும். பழைய வீட்டிலேருந்து எடுத்தால் நல்லதாக போச்சு, இப்போ அங்கே ஒரு புது வீடு கட்டி போடுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இதுக்கப்புறம் ஆண்டவன் விளக்கம் கொடுக்குறார். நான் அந்த பக்தனுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் கொடுக்கறது இதே காரணத்துக்காக தான். அவன் வைராக்கியம் அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி நான் செய்கிறேன். கஷ்டங்களை அதிகரிக்க அதிகரிக்க அவன் புது மனுஷனாக ஆயிடுவான் அப்படின்னார். இதிலிருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துன்பத்தை கண்டு நம்ம எப்பயுமே துவண்டு போயிடக்கூடாது. துன்பம் வரும்போது நமக்கு மன உறுதி வரணும். அந்த மன உறுதி துணியாக வச்சுக்கிட்டு நம்ம புது மனுஷனாக மாறணும். ஐயோ கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையில் கையை வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன்றுமே நம்மளால் செய்ய முடியாது.
அடுத்ததாக myv three adsல இன்றைய தகவல். தம்ப்நெயில் பார்த்துருந்து நிறைய நபர்களுக்கு ஒரு ஆச்சரியமான கேள்வி இருந்திருக்கும், என்னடா இது myv three adsோட MD பழக்கடையில் வியாபாரமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே ஒரு அதிர்ச்சியாக தான் இருந்தது. நேற்று நான் இருக்கக்கூடிய ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஒரு ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருந்தாங்க. ஒரு ஐம்பது அறுபது செகண்ட் இருக்கும். அதில் எம்டி அவர்கள் கடையில் இருக்கார். நிறைய நபர்கள் அங்கே போய் பழம் வாங்குறாங்க. ஸோ அதை வச்சு நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எம்டி பழக்கடை வச்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதா கோயம்புத்தூரில் சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சாத்தியமே இல்லை. இது சார்ந்து நிறைய நபர்களிடம் விசாரித்தோம். விசாரித்த வகையில் யாருமே அப்படியெல்லாம் இல்லை சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் பிரச்சனையில் இருக்கார், ஏதோ ஒரு பழங்கள்லாம் வாங்குறத கூட கடைக்கு போயிருக்கலாம். பட் அதை யாரோ ஒரு நபர் வந்து வீடியோ எடுத்து ஒரு பழக்கடை வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் உண்மையும் அதுதான். ஏன்னா இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில் அவர் ஒரு பழக்கடையில் வியாபாரம் பண்ணார் அப்படின்னு சொன்னால் நிறையா உறுப்பினர்கள் எம்டி கண்ணில் கிடைக்க மாட்டாரா, பார்த்தா ஏதாச்சும் கேட்கலாமே, என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க, கம்பெனி வருமா வராதா, பணத்தை தருவீங்களா மாட்டிங்களான்னு பல வகையான கேள்விகளோட நம்ம மக்கள் நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் ஒரு பழக்கடையில் இருந்தால் மிகப்பெரிய பிரச்சனையை கூட உருவாக்கலாம். நிறையா கூட்ட நெரிசல் ஏற்படலாம், அங்கே போய் கேட்கலாம். அந்த மாதிரி பல்வகையான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வழிகள் நிறையா இருக்குது. அதனால் அவர் பழக்கடையில் கண்டிப்பாக வியாபாரம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிற நிறைய உறுப்பினர்களை விசாரிக்கும் போது சொல்கிறாங்க. அதேமாதிரி அவர் பழக்கடையில் வியாபாரம் செஞ்சதில் தப்பு இல்லை அப்படின்றது என்னோடய கருத்து தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே myv three adsல ஜாயின் பண்ணி பணம் சம்பாதிச்சவங்களும் இருக்கிறாங்க, அதில் பணம் வாங்காமல் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வரும்போது வரட்டும் அப்படின்னு அவங்கவுங்க ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு வேலைன்னு இருக்குது, அதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த மாதிரி அவரும் இப்போ கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இப்போ இழுபறியில் நின்றுக்கிட்டு இருக்குது. அப்படின்னும் போது அவரும் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு தானே ஆகணும். பிரச்சனை வந்துருச்சு அப்படின்றதுக்காக யாருமே நம்ம வீட்டில் சும்மா உட்காந்துட முடியாதுல்ல. குடும்பம்னு ஒன்று இருக்குது, வயிறுன்னு ஒன்று இருக்குது இல்லை. ஸோ அதை நாமெல்லாம் கவனிக்கணும்னா கண்டிப்பாக ஆளுக்கு ஒரு வேலை கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செஞ்சு தான் ஆகணும். செய்கிற வேலை நஷ்டம் பண்ணிருச்சு அப்படின்றதுக்காக நம்ம எந்த வேலையுமே செய்யாமல் இருக்க முடியாது. ஸோ அதனால் அவர் பழக்கடையில் கண்டிப்பாக வியாபாரம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. வியாபாரம் செஞ்சாலும் தப்பு கிடையாது. நமது மக்கள் எங்கேயோ ஒரு இடத்துல போயிருக்கிறாங்க, பார்த்துருக்குறாங்க, அதை எடுத்து வீடியோவை க்ரியேட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. அதுதான் உண்மை அப்படின்றத நிறையா உறுப்பினர்கள் கூட நம்ம பேசும்போது தெரிய வந்தது. அவருக்கு இப்போ வந்து மாதம் ஒரு முறை கையெழுத்து போடுற மாதிரியான ஒரு ரிலாக்ஸேஷன் கிடச்சிருக்குது. ஸோ அவருக்கு முழுமையான ரிலாக்ஸேஷன் கிடைச்சா கண்டிப்பாக வந்து வீடியோ முன்னாடி பேசுவார். நிறுவனத்தில் ஆரம்பம் முதல் இன்று வரை என்ன நடந்துச்சு அது அத்தனையும் சொல்வதற்கு அவர் தயாராக இருக்கிறார். ஆனால் அதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள், அவர் பேசுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இப்போது இல்லை. ஏன்னா அவருக்கு ஒரு கண்டிஷன் பெயில் தான் கொடுத்துருக்குறாங்க. மக்கள் முன்னாடி நீங்கள் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசினார்னா சட்டத்தை மீறின மாதிரி அர்த்தம். அதுக்கப்புறம் அவருக்கு மேலும் நிறைய சட்டங்கள்லாம் வந்துடும். அதனால் அவருடைய நன்னடத்தைக்காக தான் மாதம் ஒரு முறை கையெழுத்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் சட்டம் சொன்ன எல்லா வழிமுறைகளும் அவர் ஃபாலோ பண்ணியிருக்காரு. அதனால தான் அவர் ஜெயில் போன நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் சட்டத்துக்கு புறம்பாக எதுவும் செஞ்சிட்டார் அப்படின்ற தகவல் இது வரைக்கும் வரவே கிடையாது. சரி, என்ன தான் சொல்கிறாங்களே சொல்லட்டும், அதன் முறை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். எப்போ நம்மளுக்கு என்ன நல்ல விஷயம் நடக்குது அப்படின்றத அவர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. நிறையா உறுப்பினர்களும் அவர் வெளியில் வந்து ஏதாச்சும் சொன்னால் பரவாயில்ல அப்படின்ற பதிலுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடவுளும் கால நேரமும் கோர்ட்டும் நீதித்துறையும் காத்திருக்கும் உறுப்பினர்களுக்கு ஒரு நல்ல பதிலை சீக்கிரம் சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.